ஒரு பள்ளிவாசல்னா எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோங்க. இந்த பள்ளிவாசல் எல்லாம் என்றாலே எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, 5 வேளை தொழுதுட்டா வேலை முடிஞ்சு போச்சு, வாரத்துக்கு ஒரு தடவை சீசன் பயான் ஒன்று போட்டால் முடிஞ்சு போச்சு, அப்பப்போ இருக்கக்கூடிய தலைப்புகள் இத்தோட பள்ளி பொறுப்பு முடிஞ்சு போச்சு என்று நிர்வாகிகள் நினைக்கிறாங்க. ஆனால் பள்ளியை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு சாதாரணமான ஒரு பொறுப்பு அல்ல. மறுமையில் அல்லாஹ் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு பொறுப்பு, மிகப்பெரிய ஒரு பணி. அது கல்வி உடையவர்களாலும் ஸ்கில் இருக்கவங்களாலும் தான் நல்ல முறையில் செய்ய முடியும். ஒரு மஸ்ஜித் என்றால் தாவா வந்து பள்ளிக்கு உள்ள மட்டும் இருந்தால் எந்த பலனும் கிடையாது. இது ஸலஃப் மன்ஹஜ் இல்லை, சஹாபாக்களுடைய வழிமுறையும் இல்லை. தாவா என்பது பள்ளிக்கு வெளியிலையும் இருக்கணும். மக்களை போய் சந்திக்க வேண்டும், அவர்களுடைய குறைகளை கேட்க வேண்டும், நம்மால் ஆன உதவிகளை செய்ய வேண்டும். மேலும் ஒரு பள்ளி என்றால் மேற்கண்ட பதிவுகள் அங்க இருக்கணும், செயல் திட்டங்கள் அதுல இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் எஜுகேஷனல் ப்ரோக்ராம்ஸ் ரெகுலராக இருக்கணும். தப்சீருடைய ஹலக்காக்கள், ஹதீஸுடைய ஹலக்காக்கள் இருக்கணும். மேலும் வந்து பெண்களுக்கு என்று தனி பயான் வகுப்புகள் இருக்கணும், பெண் உஸ்தாதுமார்களை கொண்டு. அடுத்தது பிள்ளைங்களுக்கு மக்தப் என்று ஒன்று நடக்க வேண்டும். பேருக்கென்று மக்தப் என்று இருக்கக்கூடாது, மாறாக அதில் தர்பியா வகுப்புகளும் இருக்கணும். அடுத்தது தாவா ஆக்டிவிட்டிஸ்ன்னு சொல்லி பார்க்கும்போது நான் முஸ்லீம் தாவா ஆக்டிவிட்டிஸ் இருக்கணும். மேலும் வந்து பேம்ப்ளெட்டு, புக்ஸு, குரானை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது, அந்த மாதிரி இஸ்லாமிக் லிட்ரேச்சரை டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் இருக்கணும். அடுத்தது நேரம் கிடைக்கும் போது ஸ்ட்ரீட் தாவா, மார்க்கெட் தாவா, தாவா ஸ்டால்கள் போட்டு நம்ம வந்து தாவாவை பரப்ப வேண்டும். அதற்கான இடம் நம்முடைய சட்டத்திலும் இருக்கிறது. அடுத்து சோஷியல் வெல்ஃபேர் இருக்கணும். இது இன்னைக்கு பல மஸ்ஜிதுகிட்டையும் அதில் இருக்கக்கூடிய பொதுமக்களிடமும் இல்லை, நிர்வாகிகளிடம் கிடையாது. அதாவது ஏழைகளுக்கு உதவுவது, மேலும் வந்து மஹல்லால இருக்கக்கூடிய கஷ்டப்படக்கூடிய குடும்பங்கள் என்ன, அதனுடைய பதிவுகள், எத்தனை பேர் விதவைகளாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு சரியான முறையில எக்கனாமிக்கலா போய் உதவி சேருதா இல்லையா, இது எதுவுமே இல்லை யாரிடமும். சிம்பிளா சொல்லணும்னா நம்மளுடைய தாய்க்கெல்லாம் ஹாஃபிஸ்களாக இருக்கிறாங்க, கிராத் சூப்பரா ஓதுறாங்க, அடிச்சிக்கவே முடியாது அதுல. ஆனா ஜூஸ் அம்மாவை மனனம் செஞ்சிருக்கிறாங்க, ஒரு எழுத்து பிழை இல்லாமல் ஓதுவாங்க. ஆனா அம்மா ஜூஸ் போல அவங்களுடைய வாழ்க்கை இருக்கான்னு கேட்டா இல்லவே இல்லை. அம்மா ஜூஸ்ல அல்லாஹ் எவ்வளவு விஷயங்களை சொல்றான், சமுதாய பிரச்சனைகளை எப்படி அணுகணும்னு சொல்றான், சமுதாய பொறுப்புகளை நீங்கள் எடுங்கன்னு சொல்றான், ஏழைகளுக்கு உணவளிங்கன்னு என்று சொல்றான், அனாதைகளை பராமரியுங்கள் என்று சொல்றான். எவ்வளவு விஷயங்களை சமூக பொறுப்புகளை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் அங்க. அதையெல்லாம் தட்டி கழிச்சுட்டு ஓதனா மட்டும் அல்லாஹ் எப்படி வந்து சொர்க்கம் கொடுத்துருவான்? சற்று நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும் சார். அடுத்து யங்ஸ்டர்ஸ்க்குன்னு சொல்லிட்டு ஒரு யூத் என்கேஜ்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ் இருக்கணும். குரான், அக்கீதா, சீராவை படிப்பதற்கு. மேலும் ஸ்போர்ட்ஸ், இஸ்லாமிக் டாக்ஸ் இது போன்ற விஷயங்களை கவரக்கூடிய விஷயங்கள் வந்து மஸ்ஜிதோடு தொடர்புடைய ஒரு விஷயமாக இருக்க வேண்டும். அதாவது மஸ்ஜிதுக்கு வெளியே ஒரு தனி இடத்துல ஒரு ஸ்போர்ட்ஸ் கிரவுண்டு, பிளே கிரவுண்ட் மாதிரி இருந்தால் விளையாடுவதற்கு இளைஞர்கள் வருவார்கள், அப்படியே தொழவும் செய்வார்கள். அவர்களுக்கு ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும். அவங்களுக்கு கரியர் கைடன்ஸ் கொடுக்கணும், எப்படி அவங்களுடைய கரியரை அடுத்தடுத்து மேம்படுத்தணும் என்று. அடுத்து கம்யூனிட்டி சர்வீசஸ் இருக்கணும். கம்யூனிட்டி சர்வீஸ் என்றால் மேட்ரிமோனியல் கைடன்ஸ் இருக்கணும் ஷரியா ரீதியாக, ஃபேமிலி கவுன்சிலிங் இருக்கணும் குடும்ப பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு. மேலும் வந்து ஏழைகளுக்கு ஜக்காத் சதக்காக்கள் சரியாக போகிறதுக்கு சரியான ஒரு திட்டம் அங்கே இருக்க வேண்டும். அடுத்து எமர்ஜென்சி ரிலீஃப் ஃபண்ட் அங்கே இருக்கணும். ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் எமர்ஜென்சி ஃபண்ட் ரிலீஃப் இருக்கணும். அடுத்தது வந்து ரத்தம் கொடுப்பது, பிளட் டொனேஷன், அதற்கான ரெஜிஸ்டர்ஸ் இருக்கணும். யார் யார் எந்தெந்த ரத்தம் எந்த குரூப் என்பது அது ஒரு அட்டவணை இருக்க வேண்டும். இருக்க வேண்டிய ரெஜிஸ்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட்ஸ்னா அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர் இருக்கணும், வகுப்புகளுடைய அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர், மெம்பர்ஷிப் ரெஜிஸ்டர்ஸ் இருக்கணும், யார் யாரெல்லாம் வராங்க போகிறாங்க மெம்பர்ஷிப் ரெஜிஸ்டர்ஸ் இருக்கணும், டோனர்ஸ் வாலண்டியர்ஸோட ரெஜிஸ்டர் இருக்கணும், தாவா ரெஜிஸ்டர் இருக்கணும், நியூ முஸ்லீம்ஸ் நான் முஸ்லீம்ஸ்க்கு. அடுத்தது ஃபைனான்சியல் ரெக்கார்ட்ஸ் இருக்கணும், வக்ஃபு, டொனேஷன், ஜக்காத், சதக்கா போன்றது. அடுத்து லைப்ரரி இருந்தால் மட்டும் பத்தாது, லைப்ரரி ரெஜிஸ்டர் இருக்கணும். மக்களுக்கு புத்தகங்கள் வீட்டுக்கு கொண்டு போய் படிக்கிறதுக்கான சேவைகளை வந்து அந்த இடத்துல இருக்க வேண்டும். மேலும் வந்து weekly register, monthly program, topics, speakers, இது எல்லாத்துடைய ரெஜிஸ்டர்ஸ் அங்கே இருக்கணும். விமன் செக்ஷனுக்கும் தனி ரெஜிஸ்டர் இருக்கணும், சிஸ்டர்ஸ் ஹலாக்காக்கு, மதரசாவுடைய வகுப்புகளுக்கு. அடுத்து யங்ஸ்டர் சில்ட்ரன்ஸுடைய ரெஜிஸ்டர் இருக்கணும், அதோடைய அட்டண்டன்ஸு, அச்சீவ்மெண்ட்ஸு, அவங்களுக்கு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கணும். அதுக்கும் மேலே ஒரு மஸ்ஜிதுக்கு வீக்லி பிளான் ஒன்று இருக்கணும். டெய்லி ஃபஜருக்கு அப்புறம் என்ன செய்யணும், அடுத்து ஃப்ரைடே குத்பா போன்ற விஷயங்கள், பேம்ப்ளெட் டிஸ்ட்ரிபியூஷனு, சனிக்கிழமைக்குன்னு சொல்லி யங்ஸ்டர்ஸுக்கு ஒரு ஹலக்கா கிரியேட் பண்ணலாம். சண்டேக்கு வந்து சிஸ்டர்ஸோட பெண்களுக்கு வந்து குரான் கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணலாம். இது போன்ற விஷயங்கள். இதற்கான தாய்களை ரெக்ரூட் பண்ணணும், அவங்களுக்கு சம்பளம் நல்ல முறையில் வழங்கணும். சும்மா 5000 10,000 கொடுத்தா வந்து எந்த தாயும் சரியா அந்த அளவுக்கு குவாலிட்டியாக அவங்களால வேலை செய்ய முடியாது, அவங்க மற்ற பணிகளில் பிஸி ஆயிடுவாங்க. இவ்வளவும் இருந்தால் தான் சரியான முறையில் மஸ்ஜிதை நிர்வகிக்கிறோம் என்று அர்த்தம். மாறாக மஸ்ஜித் என்பது வந்து மிகப்பெரிய பொறுப்பு.